வணக்கம். நீங்கள் வானத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வானம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மதுபான சாலை அனுமதி பெற்றவர்களின் பெயர் பட்டியல் வெளியானது. நிலையியற் கட்டளை மீறல்கள் அர்ச்சுனாவின் பிழையை சுட்டிக்காட்டிய ஹர்ஷ. மகளிர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மன்றத்தின் புதிய தலைவராக சரோஜா சாவித்ரி. உக்ரைனில் சண்டையிடும் வடக்கு இளைஞர்கள் அவதானம் செலுத்திய வெளிவிவகார அமைச்சு. மீன்களின் விலை சடுதியாக அதிகரிப்பு. தென்கொரியாவில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் அவதானம் வேண்டும். எதிர்காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்பவில்லை என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தம்மிடம் கூறியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சில இனவாத கருத்துக்களினால் அதனை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டதாக ஜனாதிபதி தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே நேற்று மாலை ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு, அரசியல் கைதிகளின் விடுதலை, பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், காணி அபகரிப்பு, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்தும் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சுமார் ஒரு மணி நேரம் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், எஸ் குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத் மற்றும் துரைராஜா ரவிகரன் ஆகியோர் கலந்து கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கினால் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவல்கள் அமைச்சரவைக்கு சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் வெளியிட்டுள்ளார். இதற்கமைய மொத்தமாக 362 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றில் 172 அனுமதி பத்திரங்கள் FL4 எனப்படும் சில்லறை மதுபான விற்பனை நிலைய அனுமதி பத்திரங்களாகும். மேல் மாகாணத்துக்கு 110 மதுபான அனுமதி பத்திரங்களும், தென் மாகாணத்துக்கு 48, வட மாகாணத்துக்கு 32, கிழக்கு மாகாணத்துக்கு 22, மத்திய மாகாணத்துக்கு 45, வடமத்திய மாகாணத்துக்கு 14, வடமேல் மாகாணத்துக்கு 30ஆகவும், ஊவா மாகாணத்துக்கு 30ஆகவும், சப்ரகமுவ மாகாணத்துக்கு 30 என்ற அடிப்படையில் 331 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. FL4 எனப்படும் சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்கள் 172 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மாவட்ட ரீதியாக கொழும்பு 22, கம்பஹா 18, களுத்துறை 8, காலி 9, மாத்தறை 5, ஹம்பாந்தோட்டை 5, யாழ்ப்பாணம் 5, Kilinochchi 16, Vavuniya 2, Mannar 2, Trincomalee 4, Batticaloa 1, Ampara 5, Kandy 11, Matale 6, Nuwara Eliya 8, Anuradhapura 4, Polonnaruwa 3, Puttalam 6, Kurunegala 8, Badulla 9, Monaragala 7, Ratnapura 6, Kegalle 2 என்ற அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு எந்தவிதமான மதுபான அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. புதிதாக மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியல் வெளிப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்று காலை வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீண்ட காலமாக வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியிடம் விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், சண்முகநாதன் குகதாசன், சாணக்கியன் ராசமாணிக்கம், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத் மற்றும் துரைராஜா ரவிகரன் ஆகியோர் இதன்போது கலந்து கொண்டார்கள். அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு உலக வங்கியின் உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் பரமேஸ்வரன் ஐயர் தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் உலக வங்கியின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் அனைத்து திட்டங்களும் எதிர்காலத்திலும் அவ்வண்ணமே முன்னெடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். அதேபோல புதிய அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டம், கிராமிய வறுமையை இல்லாதொழித்தல் திட்டங்கள், பொருளாதார டிஜிட்டல் மயமாக்கல் வேலை திட்டத்துக்கு இணைய வழியான டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்குவதற்கான வேலை திட்டம் என்பன குறித்தும் ஜனாதிபதி நீண்ட நேர கலந்துரையாடலில் ஈடுபட்டார். தோட்ட மக்களின் காணி மற்றும் வீட்டு பிரச்சினைகள் மற்றும் வடக்கு கிழக்கு மக்களின் நீண்ட காலமாக முகம் கொடுத்திருக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு தேடுவது குறித்து இதன்போது பேசப்பட்டது. இந்நாட்டில் விவசாயம், மீன்பிடித்துறை, சுற்றுலா, கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளின் அபிவிருத்தி செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என்றும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் அடுத்த கட்ட அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்த ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் முதல் கட்டமாக இந்நாட்டு ஆலோசனை குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் வாக்கெடுப்பின்றி நாடாளுமன்றத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த சில நாட்களாக நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பிலான சபை ஒத்திவைப்பு மீதான வாதமும் இன்று நடைபெற்றது. சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல தலைமையில் நேற்று நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி நேற்று மாலை 5:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை இது தொடர்பான விவாதம் நடைபெற்றுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் நாடாளுமன்ற உறுப்பினர் மன்றத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மன்றம் முதல் தடவையாக கூடியுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மன்றத்தில் 2 பிரதிநிதிகளும் இதன்போது தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சமூக ஊடகங்களில் சில தகவல்களை வெளியிட்டு தமிழீழ விடுதலை புலிகளின் இயக்கத்தை ஊக்குவித்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கைதானவர் அன்றைய தினம் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது தலா 2 லட்சம் ரூபாய் வீதம் 2 பிணைகளில் செல்லுமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முற்பட்டு உக்ரைன் ரஷ்யா போரில் பங்கேற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட இலங்கையர்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இந்த விடயத்தை எமது செய்திச் சேவைக்கு குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு சென்றவர்களே கூலிப்படையிலேயே இணைக்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இந்திய பெருங்கடல் பகுதியில் உள்ள டியோகா கேஷியோ தீவில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக நிர்கதிக்குள்ளாகியிருந்த புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா மேலும் தெரிவித்துள்ளார். பெங்கல் புயலின் தாக்கத்தினால் நாட்டில் மீன்பிடி நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ள பின்னணியில் மீன்களின் விலை வேகமாக அதிகரித்துள்ளன. கடந்த வாரம் பெங்கல் புயலின் தாக்கம் மக்களின் இயல்பு வாழ்க்கை மட்டுமல்லாது மீன்பிடி நடவடிக்கைகளையும் பாதித்திருந்தது. இதன்போது பேலியகொட மத்திய மீன் சந்தையில் தலபத் மீனின் மொத்த விலை 2400 தொடக்கம் 2500 ரூபாயாகவும், பாறை மீன் 1400 ரூபாயாகவும், லின்னா மீன் 1000 தொடக்கம் 1100 ரூபாயாகவும், சாலை மீன் 450 தொடக்கம் 500 ரூபாயாகவும் விற்பனைக்கப்படுகிறது. அத்துடன் கெலவெல்லா மீனின் மொத்த விலை 1400 ரூபாயாகவும், சூறை மீனின் 650 ரூபாயாகவும், இறால் 1200 தொடக்கம் 1600 ரூபாயாகவும் பதிவாகியுள்ளது. மீன்களின் விலை அதிகரிப்பு மற்றும் மீன்பிடி தொழிலில் குறைவினால் மொத்த சந்தைக்கு நாள்தோறும் வரும் சில்லறை வியாபாரிகளின் எண்ணிக்கையும் 50% குறைவடைந்துள்ளது. மேலும் அதிக விலைக்கு மீன்களை வாங்கிச் செல்ல முற்க முடியாத நிலை இருப்பதாக சில்லறை வியாபாரிகள் தெரிவிக்கின்றார்கள். தற்போது மீனின் விற்பனை குறைந்துள்ளதால் மீன் வியாபாரிகள் மட்டுமன்றி சந்தையொட்டி வாழ்வாதாரமாக இருக்கும் பல தரப்பினரும் கடுமையாக அவதிக்குள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். நாடாளுமன்றத்தில் நிலையியல் கட்டளை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் நேற்று கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளது. தாம் இனவாத ரீதியாக கருத்துக்கள் வெளியிட்டதாக தெரிவிக்கப்பட்டமைக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர நிலையியல் கட்டளை சட்டத்தினூடாக கருத்துரைத்திருந்தார். இதனையடுத்து எழுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்திலேயே இனவாதம் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்கள் இன ரீதியாக செயற்பட்ட போதிலும் தற்போதைய அரசாங்கம் இன ரீதியாக செயற்படவில்லை. கடந்த காலங்களில் இருந்த அரசியல் தலைவர்கள் மீதான எதிர்ப்பின் காரணமாகவே தம்மை போன்ற சுயேட்சை வேட்பாளர்கள் நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். எவ்வாறாயினும் நாடாளுமன்றத்துக்கு இனவாதம் ஏற்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அவரைத் தொடர்ந்து கருத்துரைத்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிலையியல் கட்டளைக்கு முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதன் விளைவாகவே புதிய உறுப்பினர்களும் அதனை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். அதனை ஆமோதித்த கருத்துரைத்த ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நிலையியல் கட்டளைக்குரிய முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நிலையியல் கட்டளைக்கு முரணான கருத்துரைத்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். நிலையியல் கட்டளைகள் 33 மற்றும் 32 ஆகியன வாய்மூல கேள்வியுடன் தொடர்புபட்டவையாகும். எனினும் அதனை பயன்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கருத்துரைப்பது முழுமையான தவறான விடயமாகும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
தென்கொரியா ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்வதற்கு எதிர்க்கட்சியினர் குற்றப்பிரேரணை முன்வைத்துள்ளார்கள். தென்கொரியாவின் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி ஜூன் சுக் ஜோலை பதவி நீக்கம் செய்வதற்கு குற்றப்பிரேரணை ஒன்றை கொண்டு வந்துள்ளார்கள். தேசிய சட்டமன்றத்தில் குறைந்தது 3/2 பகுதியினர் இதனை நிறைவேற்றுவதற்கு வாக்களிக்க வேண்டும். 72 மணி நேரத்துக்குள் இதற்கான வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும். அவசரகால இராணுவ சட்டத்தை அமல்படுத்துவதற்கு ஜனாதிபதி ஜூ சுங் போல் நடவடிக்கை எடுத்தமை தொடர்பிலேயே இந்த குற்றப்பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவின் கம்யூனிஸ்ட் சக்தியிடமிருந்து நாட்டை பாதுகாக்கவும் அரசுக்கு எதிரான சக்திகளை ஒழிக்கவும் இராணுவ சட்டத்தை அமல்படுத்துவதாக தென்கொரியா ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். எனினும் அவரது பிரகடனத்துக்கு பின்னர் 2 மணி நேரத்துக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதியை மீறி நாடாளுமன்றத்தில் கூறி அவரது முடிவை தடுப்பதாக வாக்களித்தார்கள். குறித்த சந்தர்ப்பத்தை நாடாளுமன்றத்துக்கு வெளியிட்ட பாரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றதுடன் அமைதியின்மையும் ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் திடீரென அமல்படுத்தப்பட்ட அவசரகால இராணுவ சட்டத்தை தளர்வதற்காக தென்கொரியா இராணுவம் இந்நிலையில் திடீரென அமல்படுத்தப்பட்டுள்ள அவசரகால இராணுவ சட்டத்தை தளர்த்துவதாக தென்கொரியா ஜனாதிபதி ஜூன் சுக் போல் அறிவித்திருந்தார். எவ்வாறாயினும் அங்குள்ள பல தொழிற்சங்கங்கள் புறக்கணிப்பை தெரிவித்ததுடன் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. தற்பாதுகாப்பிற்காக அதிகபட்சமாக ஒருவருக்கு ஒரு துப்பாக்கியை மாத்திரம் வழங்குவது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளது. தற்பாதுகாப்பாக தனிநபருக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து வகையான துப்பாக்கிகளை மற்றும் வெடிகுண்டுகளையும் எண்ணிக்கைகளை சரிபார்ப்பதற்காக மீளச் சமர்ப்பிப்பதற்கு கடந்த மாதம் 21ஆம் தேதி வரை பாதுகாப்பு அமைச்சு கால அவகாசம் வழங்கியிருந்தது. துப்பாக்கி வழங்கல் தொடர்பில் மேன்முறையீடு செய்யப்படாத மற்றும் உரிய திகதியில் கையளிக்கப்படாத துப்பாக்கிகள் சட்டவிரோதமான துப்பாக்கிகளாக கருதப்படும் எனவும் பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. தென்கொரியாவில் ஏற்பட்டுள்ள அரசியல் அமைதியின்மை தொடர்பில் அவதானித்து வருவதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தென்கொரியா ஜனாதிபதியினால் அங்கு அவசரகால இராணுவ சட்டம் அமல்படுத்தப்பட்ட நிலையில் அங்கு ஆர்ப்பாட்டங்களும் வலுப்பெற்றுள்ளன. பின்னர் குறித்த சட்டத்தை நடத்துவதற்காக யோசனை தென்கொரியா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த சட்டத்தை தளர்த்துவதற்காக தென்கொரியா ஜனாதிபதியும் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அங்கு பல தொழிற்சங்கங்கள் பணி புறக்கணிப்பை அறிவித்ததுடன் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அங்குள்ள இலங்கையர்கள் தொடர்பில் தொடர்ந்தும் அவதானம் செலுத்தியுள்ளதாக வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா மேலும் செய்திகளுக்கு தெரிவித்துள்ளார். தேவை ஏற்படுமாயின் அங்குள்ள இலங்கையர்கள் மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தென்கொரியா ஜனாதிபதிக்கு எதிராக குற்றப்பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.